ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்றைக்கி நாம் கிராமத்து பாணியில் மசாலாக்கள்லாம் வந்து நல்லா வறுத்து அரைச்சி ஒரு சிக்கன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். கிராமத்தில் எப்படி ஒரு டேஸ்டான ஒரு சிக்கன் குழம்பு வைப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு தரத்தில் ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு, சிம்பிளாகவும் அதே நேரத்தில் சூப்பரான சுவையோட இந்த சிக்கன் குழம்பு இருக்க போது மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அந்த வீ அந்த சிக்கன் குழம்பை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு சூப்பரான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லி விதை எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, இதெல்லாம் போட்டுட்டு நல்லா இதை ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்க ஆரம்பிக்கலாம். இந்த மசாலாக்கள்லாம் வறுக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர், அதாவது ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் நான் சேர்க்குறேன். நீங்கள் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயமோ இல்லை ஃபுல்லாகவே பெரிய வெங்காயமோ சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஆகும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம இப்போ ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு நூறு எம்எல் கடல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடல் எண்ணெயில் செய்வாங்க வில்லேஜில். அதனால் கடல் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் லைட்டாக சிவந்து வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு இந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா இந்த அளவுக்கு தக்காளி பழம் வெந்து வரணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இந்த பொடியை முதல்ல சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
குழம்பு மிளகாய் பொடி நம்ம வழக்கமாக வீட்டில் யூஸ் பண்ணுறது அல்லது கடையில் கிடைக்கக்கூடிய குழம்பு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி இல்லைங்க, குழம்பு மிளகாய் பொடி. இதை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது நம்ம ஒரு கிலோ சிக்கனை இதில் சேர்க்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு கூடயே ரெண்டு பச்சை மிளகா, அதை கீறி சேர்க்காண்டா சும்மா முழுசாகவே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி கலந்து விடுங்க. அந்த சிக்கனோட சேர்த்து அந்த வெங்காயம், தக்காளி வதங்கினது, அப்புறம் அந்த மசால் பொடியெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு முறை இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு விட்ருங்க. ஒரு ஆறு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. அந்த சிக்கனில் உள்ள தண்ணியே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ கிட்டத்தட்ட சிக்கன் நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்து போச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே முதல்ல அந்த வறுத்து அரைச்ச அந்த மசாலாவை, அந்த தேங்காய், வெங்காயம், மல்லி, மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்து தேவையான அளவு அந்த மிக்சி ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. இந்த மசாலா வந்து இந்த சிக்கனுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. அந்த மிளகு சோம்பெல்லாம் சேர்ந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த மசாலாக்களை சேர்த்து தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு முறை கலந்து விட்டு இப்போ திரும்பவும் மூடி போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சு நல்லா வேக விடுங்க. இப்போ நான் ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்க்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா சிக்கன்லாம் வெந்து வந்திருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போது மூடி ஓப்பன் பண்ணி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம லோ ஃப்ளேம் வச்சு விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு எண்ணெய் பிரிஞ்சு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. இந்த டைமில் நம்ம மல்லி இலையை தூவி நமக்கு தயாராகிடுச்சுங்க சாப்பிட்றதுக்கு. இந்த சூப்பரான சிக்கன் குழம்பு அந்த நாட் அதாவது நம்ம கிராமத்து சைடில் இந்த மாதிரி செய்வாங்க. எங்கள் கிராமத்துகளில் இந்த மாதிரி சிலவங்க செய்வாங்க. நான் சாப்பிட்டு பார்த்து அதோட ருசி பிடிச்சி போய் தான் நான் உங்களுக்கு இதை செஞ்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வித்தியாசமான இன்னொரு டிஷ்ஷோட மீண்டும் சந்திப்போம். Okay friends, bye.